Hi friends, welcome to Crunchy Chopping. Today நம்ம சேனலில் கத்திரிக்காய் முருங்கைக்காயில் போட்டு சூப்பராக pulikulambu recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் Vendhayam சேர்த்துக்கலாம். அதோட கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ஒரு பிடி சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக மல்லித்தழை கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதோட கால் மூடி தேங்காய், நாலு மீடியம் சைஸ் தக்காளியை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போது மசாலாலாம் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், pulikulambu masala ஒன்றரை ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது குழம்புக்கு தேவையான புளி கரைசல் சேர்த்துக்கலாம். புளி கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு லிட் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான pulikulambu ரெடி ஆயிருச்சு. சூடான சாதம், இட்லி, ராகி களியோடலாம் வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க இப்போ இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.